பத்தி தான் பார்க்க போறோம். திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதன்மையான வீடாக திகழ்கின்றது. சூரபத்மனை முருகன் வதைத்த பின்பு முருகன் இந்திரனின் மகளான தெய்வானையை திருமணம் செய்த இடம்தான் திருப்பரங்குன்றம். முருகன் தெய்வானை திருமணம் அனைத்து தேவர்கள் முன்னிலையில் திருவிழாவை போல் நடந்துள்ளது. இதுதான் திருப்பரங்குன்றத்தின் சிறப்பு. திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகனின் இரண்டாவது படைவீடு. முருகன் சூரபத்மனை அழிப்பதற்காக தனது தாய் பார்வதி தேவியிடம் வேலினை பெற்று தமையன் வீரபாகுவுடன் தாரகாசுரன் சிங்கமுகனை வென்று பின் சூரபத்மனுடன் சண்டையிட்டு சூரபத்மனை இரண்டாக பிளந்து ஒன்றை மயிலாகவும் மற்றொன்றை சேவலாகவும் அழைத்து திருச்செந்தூர் வந்துள்ளார் முருகபெருமான். அதனால்தான் இந்த ஆலயம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆலயமாக திகழ்கின்றது. பழனி. பழனி முருகனின் மூன்றாவது படைவீடு. கைலாயத்தில் நாரதர் கொண்டு வந்த ஞானப்பழத்தை விநாயகர் மற்றும் முருகபெருமான் இவர்கள் இருவரில் யாருக்கு கொடுப்பதென்ற சூழ்நிலையில் முதலில் யார் உலகை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம் என்ற போட்டியினை நடத்தினர். முருகபெருமான் உலகை சுற்றி வருவதற்குள் விநாயக பெருமான் நாரதரிடம், நாரதரே, அம்மையப்பன் என்றால் உலகம் என்றுதானே அர்த்தம்? நாரதரும் அதில் என்ன சந்தேகம் என்று நாரதர் கூற, உடனே விநாயகர் சிவன் மற்றும் பார்வதி தேவியை சுற்றி வந்து ஞானப்பழத்தையும் பெற்றுவிட்டார் விநாயக பெருமான். இதனால் கோபம் கொண்ட முருகபெருமான் இனி ஒரு கணமும் கைலாயத்தில் இருக்க மாட்டேன் என்று நகை ஆடம்பர உடையின்றி ஆண்டியாய் பழனிமலை மேல் ஏறினார். பின்னர் அவ்வை, சிவன், பார்வதி என அனைவரும் சமாதானம் செய்து கைலாயத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். இதனால் இவருக்கு பழனியாண்டி எனவும் பெயர் உண்டு. சுவாமிமலை. சுவாமிமலை முருகனின் நான்காவது படைவீடு. சுவாமிமலையின் சிறப்பே முருகன் சுவாமிமலையில் தந்தை சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். முருகபெருமான் கைலாயத்தில் விளையாடும் போது பிரம்மதேவர் கைலாயத்திற்கு சிவபெருமானை காண அவசரமாக செல்ல, பின் பிரம்மதேவர் கைலாயத்தில் இருந்து திரும்பும் போது பிரம்மதேவரிடம் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்டார். பிரம்மதேவர் பதில் தெரியாமல் முழிக்க அவரை சிறையில் அடைத்தார் முருகர். இதனால் சிவபெருமான் முருகனிடம் பிரம்மதேவரை விடுவிக்க சொல்ல முருகபெருமானும் விடுவித்தார். பிறகு சிவபெருமான் முருகபெருமானிடம், நீ எதற்காக பிரம்மரை சிறையில் அடைத்தாய் என்று சிவபெருமான் கேட்க, முருகபெருமான் பிரம்மர் பிரணவ மந்திரத்தின் பொருளை மறந்துவிட்டார், அதனால் தான் சிறையில் அடைத்தேன் என்று கூற, சிவபெருமானோ பிரணவ மந்திரத்திற்கு பொருள் கூறினால் உனக்கு புரியாது என்று கூட அமைதியாக இருந்திருக்கலாம், ஏனென்றால் நீ சிறுபிள்ளை அல்லவா, அதனால் கூறாமல் இருந்திருப்பார். அப்படி என்றால் நீ பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை கூறு என சிவபெருமான் முருகபெருமானிடம் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்க, முருகபெருமானோ, அப்படியென்றால் நீங்கள் கை கட்டி வாய் பொத்தி ஒரு சீடனாக அமர வேண்டும் என்று முருகர் கூற, சிவபெருமான் சீடனாய் உபதேசம் பெற்ற இடம்தான் இந்த சுவாமிமலை. முருகபெருமானுக்கு இங்கு சுவாமிநாதன் என்று ஒரு பெயரும் உண்டு. திருத்தணி. திருத்தணி ஐந்தாவது படை வீடாக திகழ்கின்றது. இந்த திருத்தணியில் தான் முருகபெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். வள்ளியை முருகபெருமான் பல வேடங்களுடன் தமையன் விநாயக பெருமானின் உதவியோடு வள்ளியை முருகபெருமான் திருமணம் செய்து கொண்டார். இதனால் இந்த ஆலயம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆலயமாக திகழ்கின்றது. பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை முருகனின் ஆறாவது படை வீடாக திகழ்கின்றது. அவ்வை நடந்த களைப்பில் சிறிது ஓய்வெடுப்பதற்காக நாவல் மரத்தின் அடியில் உட்கார்ந்திருந்தார். அப்போது மேலே ஒரு சிறுவனின் குரல் கேட்க, அச்சிறுவனோ அவ்வையே உனக்கு பழம் வேண்டுமா என கேட்க, அவ்வையும் கொடியென சிறுவனிடம் கேட்க, சிறுவன் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என அவ்வையிடம் கேட்டான். சிறிது யோசித்து சுடாத பழமே கொடப்பா என அவ்வையும் கூற, சிறுவனும் மரத்தில் மேல் நின்று நாவல் பழங்களை உலுப்பினான். அப்போது கீழே விழுந்த நாவல் பழம் மண்ணாக இருந்ததை பார்த்து அவற்றை வாயால் ஊதி துடைத்தார் அவ்வை. அப்போது சிறுவன், என்ன பாட்டி, நான் சுடாத பழம் தானே பறித்தேன், உனக்கு பழம் சுடுதா என நக்கலாக கேட்க, பின் அந்த சிறுவன் தனது சுய ரூபத்தில் முருகபெருமானாகவே காட்சியளித்தார். இதனால் தான் பழமுதிர்ச்சோலை ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக திகழ்கின்றது.